Kallakurichi மாவட்டம் கருணாபுரம்ங்கிற கிராமமே சுடுகாடாக மாறி இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது பேர் இறந்துருக்கிறாங்க. ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த சாவின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நாம் வீடியோ எடுக்கும் பொழுது இந்த நேரத்திற்கு ஒரு நாற்பது பேர் இறந்துருக்கிறாங்க. எங்கு திரும்பினாலும் மரண ஓலமாக இருக்குது. அந்த வீடியோ பார்க்கும் பொழுதே நம்மளால் ஒரு பத்து நிமிஷம் பார்க்கவே முடியல. அவ்வளவு வேதனையும் அவ கொந்தளிப்புமாக இருக்குது அந்த கிராமம். பெண்கள் வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இதை வந்து எப்படி ஜீரணிக்கிறதுன்னே தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஒரு கருத்து சொல்கிறாரு, சார் நாங்கள் டாஸ்மாக்குக்கு போனோம்னா நானூறுரூவா செலவாகுது, அதனால் அறுபது ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இதை நியாயப்படுத்தவே முடியாது. நீங்கள் முதல்ல குடியைத்தான் நிறுத்தணுமே தவிர குடி டாஸ்மாக்கில் விலை அதிகமாக இருக்குது, நான் அதனால் கள்ளச்சாராயம் குடிக்க போனோங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம். ஆனால் அதே நேரத்தில் கள்ளச்சாராய சாவுகள் அதிகமாக இருக்குது, அதனால் அரசே டாஸ்மாக்கை எடுத்து நடத்தும் அப்படின்னு தான் அந்த அரசாங்கம் இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சுது. அப்போது ஏழை எளியவர்கள் அவங்க தேவையை நிறைவேற்றி கொள்வதற்காக ஓரளவுக்கு விலையை குறைச்சி விற்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் இவர்கள் விலையை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதற்கு இன்னொரு காரணம் இங்கு சொல்லப்படுது என்ன அப்படின்னா, விலையை அதிகரிக்க அதிகரிக்க குடிமகன்கள் அந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளியேறிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு முரட்டு வாதமாக இருக்குது. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இன்றைக்கி அது பற்றி பேசுவதுங்கிறது வந்து தேவையில்லாத ஒரு வேலை. நாம் பேச வேண்டியது வேற. என்ன அப்படின்னா, இன்றைக்கி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அங்கே கூடிட்டாங்க. kallakurichi தான் இன்றைக்கி ஒரு மையப்பகுதியாக இருக்குது. மொத்த ஊடகங்களுக்கும் இன்னொரு பக்கம் மக்களுடைய பார்வையும் வந்து அங்கே குவிஞ்சிருக்கு. இது முதல் முறை நடக்குதா அப்படின்னா இல்லை. தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வது தான் நல்ல அரசு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் பண்ருட்டியில் இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்தி மூணு பேர் செத்து போயிருக்கிறாங்க. கள்ளச்சாராய சாவுலேயே கொஞ்சம் அதிக எண்ணிக்கை உள்ள சாவு இந்த பண்ருட்டி சாவு தான். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கண் பார்வை போயிருக்கு. இன்றைக்கி அந்த ஊரில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த வேதனை இன்னும் மறைஞ்சிருக்கிறது. அதே வட மாவட்டத்தில் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதே வட மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் மரக்காணத்தில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்து ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் செத்தாங்க. தவறுகள்லேருந்து பாடம் கற்றுக்கிட்டோமா? இல்லவே இல்லை. அன்னைக்கு வந்து மீடியாக்கள் போய் நிற்கும், அரசியல்வாதிகள் போய் நிற்பாங்க, ஏதாவது ஒரு தொகை அந்த வீட்டுக்கு கொடுப்பாங்க. அதற்கப்புறம் வேறொரு பகுதியில் கள்ளச்சாராயம் நடக்கும். இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் கிராமத்தில் போய் மீடியாக்கள் பேட்டி எடுக்கும்போது அங்கே இருக்கிற பெண்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் காவல் நிலையத்தில் போய் முறையிட்டோம், இந்த மாதிரி இங்கே கள்ளச்சாராயம் விற்கப்படுது, இது வந்து உடனடியாக தடுத்து நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் காவல் நிலையத்துக்கு போனோம், ஆனால் அங்கே எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட பெரிய கொடூரம் அநியாயம் என்ன தெரியுமா? ஒருவர் இறந்துருக்கிறாரு, அந்த வீட்டு சாவுக்கு போனவர்கள் இதே சரக்கை வாங்கி குடிச்சிருக்கிறாங்க. இப்போ இறந்தவர் வந்து இதனால் தான் இறந்திருக்கிறாரு அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருந்தாலோ மருத்துவர்கள் சொல்லியிருந்தாலோ இவங்க யாருமே அதை தொட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அரசுக்கு கெட்ட பேர் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவர் வந்து ஃபுட் பாய்சன் வந்து இறந்துட்டார் அப்படின்னு ஒரு பழியை தூக்கி சாப்பாட்டில் போட்டு கதையை முடிச்சிட்டாங்க. இப்போ போனவங்க எல்லாமே வந்து சாவு, ஆஸ்பத்திரியில் அனுமதி அப்படின்னு மரண ஓலம் தொடர்ந்துகிட்டே இருக்குது. பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாருமே அங்கே போயிட்டாங்க. பல பேர் அங்கே போய் ஆறுதல் சொல்கிறாங்க, சில பேர் கதறி அழுறாங்க. இதில் விஜயும் அங்கே போயிருக்கிறார். ஏன்னா இப்போ அவர் கட்சி ஆரம்பித்து அவர் ஆக்டிவாக செயல்படலை அப்படின்னு பல விமர்சனங்கள் வரும்பொழுது இப்போ இந்த இடத்திற்கு அவர் கனத்த இதயத்தோடு போய் நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பல பேர் அவரை பார்த்தோன்னே கதறி அழுறாங்க. இந்த நிகழ்வுக்கு ஒரு போகணுமாங்கிற இன்னொரு கேள்வியும் ஏற்படுத்தியிருக்கே. அப்படின்னா, இப்போ கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் சட்டத்திற்கு புறம்பான ஒரு வேலையை செஞ்சுருக்கிறாங்க. கள்ளச்சாராயம் விற்பது எப்படி தவறோ அதை வாங்கி குடிப்பதும் தவறு தான். அதுக்கு ஆயிரம் காரணங்களை நீங்கள் சொல்லலாம். அப்போ சட்டத்திற்கு புறம்பான ஒரு வேலையை செய்து இறந்தவர்கள் வீட்டிற்கு ஏன் விஜய் போனாருங்கிறது ஒரு அழுத்தமான கேள்வியாக இருக்குது. விஜய் மட்டுமல்ல, இன்னைக்கு அங்கு போய் ஓட்டுக்காக போய் நிற்கிறாங்களா அல்லது நிஜமாகவே அக்கறையோடு போய் நிற்கிறாங்களான்னு தெரியல. அதிமுகவை சேர்ந்தவர்கள் போயிருக்கிறாங்க, காங்கிரஸை சேர்ந்தவர்கள் போயிருக்கிறாங்க, பிஜேபியை சேர்ந்தவர்கள் போயிருக்கிறாங்க. எல்லாமே இந்த தலைமை லெவலில் இருக்கிறவங்க தான் அங்கே போயிருக்கிறாங்க. அரசாங்கம் போய் தான் ஆகணும். உதயநிதி போயிருக்கிறாரு, அமைச்சர் ஏவ வேலு போயிருக்கிறாரு. இவங்க எல்லாமே போய் இறந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. இங்கே தான் நமக்கு மிகப்பெரிய நெருடல். நீங்கள் எதை ஊக்கப்படுத்தணுங்கிறது ஒன்று இருக்குது. கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் குடும்பத்திற்கு நீங்கள் பத்து லட்சம் கொடுப்பதென்பது மிகப்பெரிய தவறான செயலுங்கிறத இங்கே அழுத்தம் திருத்தமாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ இங்கே சமூகத்தில் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்குது. அவங்க ஏதோ இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணி இறந்துட்டாங்க, அவங்களுக்கு நான் கொடுத்தேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்லவே முடியாது. அப்போது கருணை கூர்ந்து அந்த குடும்பத்துக்கு நான் கொடுத்தேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு தவறு செய்ததனால் இறந்த இறந்தவரின் குடும்பத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போ தவறை நீங்கள் மேலும் மேலும் இங்கே ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. இந்த குடிப்பழக்கம் தவறானது, குடிக்கவே குடிக்காதீங்க அப்படிங்கிறத இந்த மக்கள்கிட்ட எப்போ போய் நீங்கள் உணர்த்துவீங்க? நீங்கள் பணத்தை தொடர்ந்து அவங்களுக்கு உதவியை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா குடிக்கிறவன் என்ன நினைப்பான், கையில் கிளாஸ் எடுக்கும்போதே எனக்கு ஒன்று ஆச்சுன்னா கவர்மெண்ட் என் வீட்டை பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லுவான். அதானே உண்மை. இப்போ வாழ்நாள் முழுக்க அந்த இறந்த நபர் சம்பாரிச்சா கூட இந்த அரசாங்கம் கொடுத்த பத்து லட்சத்தை சம்பாதிக்க முடியுமான்னா கிடையாது. ஏன்னா அவங்களுடைய அன்றாட கூலியே ஐநூறுரூவா தான். இந்த ஐநூறுரூவாயில் முந்நூறுரூவாயை வீட்டுக்கு கொடுத்துட்டு இரநூறுவாய்க்கு குடிச்சிட்டு வர்ற ஒரு நபரால் எப்படி பத்து லட்ச ரூபா அவர் வாழ்நாளில் சம்பாதிக்க முடியும், எப்படி சேர்க்க முடியும்? அப்போ அரசு கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னும் தைரியம் வருது. நான் இல்லைன்னா என்ன, கவர்மெண்ட்டு கொடுக்கும் அப்படின்னு ஒரு தைரியத்தோடு இந்த தவறை செய்கிறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் இன்னொன்னையும் நினச்சி பார்க்கணும். பல இடங்களில், இன்னும் முக்கியமாக மருத்துவமனைகள்லேயே நிரப்பப்படாத காலி இடங்கள் நிறையா கிடக்கு. ஏன் நிரப்பலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசுக்கிட்ட ஃபண்டு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே நியாயமான ஒரு வேலையை செய்வதற்கு உங்களுக்கு ஃபண்டு இல்லை. ஆனால் அநியாயமாக ஒருத்தர் ஒரு வேலையை செய்யும்போது நீங்கள் அங்கே போய் பணம் கொடுக்குறீங்கன்னா இது எந்த கேட்டகரியில் சேர்க்கறதுன்னு நமக்கு புரியல. மக்களின் வரிப்பணத்தை எடுத்து கொடுப்பதுங்கிறது மிக மிக மோசமான செயல். ஒருவேளை திமுக அரசு சரியாக அதை கண்டிக்கலை, சரியாக இந்த விஷயத்தில் ஒரு அக்கறையோடு நடந்துக்கல, அதனால் தவறுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்கள் கட்சி நிதியிலேருந்து கொடுத்துடலாம், அதை யாருமே கேட்க போகிறதில்ல. இப்போது அரசு வரிப்பணத்திலேருந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது குடியை தீவிரமாக எதிர்க்கிற ஒருத்தனுடைய காசும் அவன் கொடு அவன் கையிலேருந்து கொடுத்த மாதிரி தான் அது. அப்போது குடிச்சு செத்தவனுக்கு நான் எது கொடுக்கணுங்கிற கேள்வி அவன் மனசில் எழும். இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் நிறுத்தப்படணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாற்றுத்திறனாளிகள் பல பேருக்கு வந்து பார்வை இல்லாதவர்கள் அந்த வள்ளுவர் கோட்டத்தில் வருஷம் வருஷம் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துவாங்க. பல காலமாக அவங்க சில கோரிக்கைகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு வந்து முன் வர மாட்டேங்குது. ஏன்னா ஃபண்டு இல்லை. ஏன்னா அவங்க என்ன கேட்பாங்க, அதிகமாக எங்களுக்கு தரப்படுகிற உதவித்தொகையை ஒரு ஐநூறுரூவா ஏற்றி கொடுங்கன்னு கேட்க போகிறாங்க. இல்லைன்னா நாங்கள் படித்து பட்டதாரிகளாக இருக்கிற எங்களுக்கு அரசு வேலை கொடுங்கன்னு கேட்க போகிறாங்க. இது ரெண்டையும் நிறைவேற்றாமல் எங்கேயோ யாரோ வீம்பு பிடிச்சி விஷசாராயம் குடித்து செத்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுப்பேன் அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் சரி? இப்போ கோடிக்கணக்கான ரூபாயை கொடுத்துருக்குறாங்க இதுக்கு. இது வந்து எதிர்காலத்தில் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். தடுத்து நிறுத்தலைன்னா குடிக்கிறவர்களை நீங்கள் ஊக்கப்படுத்துவதற்கு சமமான ஒரு வேலையாக அது முடிஞ்சிடும். இந்த நேரத்தில் விஜய் அங்கே போனது தான் வந்து ஒரு நெருடலான விஷயமாக மாறி இருக்கு. விஜயை யார் கைட் பண்ணுறாங்கன்னு தெரியல. நிச்சயமாக அவர் வந்து காலையில் ஒரு அறிக்கை ஒன்று விட்டார், அரசாங்கத்தை கண்டித்து. அரசாங்கம் ரொம்ப மெத்தனமாக அந்த விஷயத்தில் இருந்துருச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. கள்ளச்சாராயத்தை ஒழித்தே ஆகணும்லாம் சொல்லியிருக்கிறாரு. எல்லாமே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அங்கே போய் அவர் ஆறுதல் சொன்னது என்பது இதற்கு முன்பு அவர் சில இடங்களில் போய் ஆறுதல் சொன்னார்ல, அதற்கு இணையாகாது. இதுவும் அதுவும் ஒன்றல்ல அப்படிங்கிறது தான் நம்முடைய அழுத்தமான வாதம். என்னென்னா, இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் இறந்தவர்களின் குடும்பத்துக்கு விஜய் வந்து நேராக போய் ஆறுதல் சொன்னார். நள்ளிரவில் போய் இறங்கிய அந்த குடும்பத்திற்கு அவரால் முடிந்த அளவு நிதி உதவியெல்லாம் அவர் கொடுத்தாரு. அவர்கள் போராடியது ஒரு மிகப்பெரிய கார்ப்பரேட் ஆலையை எதிர்த்து, அதன் காரணமாக அங்கு நடந்த கலவரங்கள், அதனால் சுடப்பட்டவர்கள் அப்படின்னு அது போச்சு. நிச்சயமாக அவர்கள் எல்லாருமே தியாகிகள் வரிசையில் வைக்கப்பட வேண்டியவர்கள். இவர் போய் அங்கே ஆறுதல் சொன்னதை நம்ம தவறுன்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி Anitha தற்கொலை செய்து கொண்ட போது நீட்டுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டம் இங்கே உருவெடுத்தது. அனிதா வீட்டுக்கு போய் அவர் நள்ளிரவில் ஆறுதல் சொன்னதை கண்டிப்பாக வரவேற்கணும். ஸோ அப்படிப்பட்ட விஜய் இன்று இங்கு ஓடியது சத்தியமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமா மாறி இருக்கு. அவரை யார் வழி நடத்துகிறாங்கன்னு நமக்கு தெரியல. நிச்சயமாக seeman வழி நடத்திருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவர் இன்னைக்கு பேசின பேச்சு எல்லாமே என்ன சொல்கிறாருன்னா, எதற்காக குடிச்சிட்டு சாவுறவங்களுக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. விஜய்க்கு இது கரும்புள்ளி கிடையாது. பட் எதிர்காலத்தில் ரொம்ப கவனமாக அவர் செயல்படணுங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை மணியாக கூட இதை எடுத்துக்கலாம். இந்த சாவுகள் எதிர்காலத்தில் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னா அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாத அரசு நிச்சயமாக ஏமாற்றத்தை சந்திக்கும். இதை பாருங்க, இடைத்தேர்தல் பக்கத்திலே நடக்குது. விக்கிரவாண்டிக்கும் இந்த சம்பவம் நடந்த இடத்துக்கும் ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது, பக்கத்திலே நடக்குது. அப்போது இதன் தாக்கம் வந்து நிச்சயமாக அங்கே இருக்கும். ஸோ இந்த கெட்ட பெயரை இந்த அரசு ஏன் ஏற்படுத்தி கொண்டது அப்படின்னு யோசித்து பார்க்கணும். எதிர்காலத்தில் நிச்சயமாக அது வந்து கட்சிக்காரங்க இந்த தவறை செஞ்சாலும் சரி, கட்சிக்காரர்கள் அல்லாமல் வேறு யாராவது லஞ்சத்தை கொடுத்து செஞ்சாலும் சரி, அரசு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கலைன்னா இன்னும் ஒரு வருஷத்தில் இதே மாதிரி ஒரு சம்பவம் வேற எங்கேயாவது நடக்கும். இந்த இடத்துல இன்னொன்னையும் நம்ம சொல்லிக்கணும், பாமக அந்த பெல்ட்டில் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடக்குது. இப்போ கள்ளக்குறிச்சி, மரக்காணம், பண்ருட்டி இது எல்லாமே பாமக பெல்ட்டு. அங்கே மருத்துவர் ராமதாஸ், அவருடைய மகன் மருத்துவர் அன்புமணி, இவங்க ரெண்டு பேருமே தன் சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை அவங்க ஏற்படுத்தணும். அவங்களுக்கு என்னென்னா தேர்தலில் நிற்கிறோம், ஜெயிக்கிறோம், இதோட கூட்டணி வைக்கிறோம், அதோட போகிறோங்கிறதோடய அவங்க இருந்துடுறாங்க. குடிக்காதீங்க, குடியை ஆதரிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு முன் முயற்சி அவங்க எடுக்கணும். ஏன்னா அவங்க சொன்னால் அந்த பகுதி மக்கள் கட்டாயமாக கேட்பாங்க. மற்றவர்கள் சொல்வதை விட இரண்டு மருத்துவர்கள் மீது அவங்க பெரிய நம்பிக்கையை வச்சுருக்கிறாங்க, அன்பை வச்சுருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் ஓரமாக எடுத்து வச்சுட்டு குடியிலிருந்து இந்த மக்களை காப்பாற்றுறது தான் என்னுடைய முதல் வேலை அப்படின்னு இறங்குனாங்கன்னா ஓரளவுக்கு இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியுங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அதையும் அவங்க செய்யணும். அரசும் தன் முயற்சியிலிருந்து சற்றும் பின்வாங்காமல், எந்த தயவு தாட்சண்யமும் இல்லாமல் அதிகாரிகள் மீது சாட்டையடியாக சில விஷயங்களை செஞ்சாகணும். இன்றைக்கி கலெக்டர் மாற்றப்பட்டிருக்கிறார், போலீஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அதோட முடிஞ்சிடக்கூடாது. இதற்கப்புறம் வருகிறவர்கள் சரியாக அந்த பணியை கவனிக்கிறார்களா, சரியாக இருக்கிறார்களாங்கிற கண்காணிப்பை அவர்கள் மீது வச்சுக்கிட்டே இருக்கணும். குறிப்பாக இந்த வட மா தமிழகத்தில் நீங்கள் வச்சே ஆகணும். ஏன்னா அங்கே தான் இந்த மாதிரி தவறுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் ரொம்ப ரொம்ப பரிதாபம். ஏன்னா கணவனை கண்டிக்கவும் முடியாது, கணவன் இல்லாத ஒரு வாழ்க்கையை அவங்களால நினச்சி கூட பார்க்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் இதை ஆதரித்தும் ஆதரிக்காமலும் அவங்க கடந்து சாகிறதெல்லாம் நிஜமாகவே கண் கொண்டு பார்க்க முடியல. அதனால் இதற்கப்புறம் இனிமேல் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் தடுக்க என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செய்யுங்க ப்ளீஸ்.